அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இப்போ எங்கே விசிட் பண்ண வந்திருக்கோம்னா, நம்ம மதுரையில் உள்ள தெப்பக்குளத்தை சுற்றி உள்ள ஃபுட் ஸ்ட்ரீட் அண்ட் அங்கே உள்ள ஷாப் எல்லாத்தையும் விசிட் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு பிளேஸ். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ். ஈவினிங் 6 ஓ கிளாக்லேருந்து இந்த எல்லா ஷாப்பும் வந்து ஓப்பனிங்கில் இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அஃபர்டபுள் ப்ரைஸ். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே நல்ல குவாலிட்டிலையும் கொடுத்துருந்தாங்க. ப்ரைஸ் வந்து எல்லாமே ரீசனபுளாக தான் இருந்துச்சு. ஓவர் ப்ரைஸும் கிடையாது. நாங்கள் அங்கே போய் என்னெல்லாம் ட்ரை பண்ணியிருந்தோம் அப்படின்ற பற்றி வீடியோ தான் உங்களுக்கு. நாங்கள் அங்கே போய் என்னெல்லாம் சாப்பிட்டோம்னா, காடை முட்டை இருக்கு இல்லையா, அது நான் வந்து நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். பட் நான் எங்கேயுமே இதை சாப்பிட்டதே கிடையாது. Because இது என் கண்ணில் பட்டதே கிடையாது. அங்கே நான் இந்த ஷாப்பை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. சரி, இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் காடை முட்டை தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்க ஒரு 5 முட்டையை சூப்பராக உடச்சி ஊற்றி அதை வந்து வேக வச்சிட்ருந்தாங்க. அது வரையும் நாங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள ஷாப் எல்லாத்தையும் வந்து சும்மா வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம், வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். ஷவர்மா ஷாப்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. சின்ன வண்டி இருக்கு இல்லையா, அந்த வண்டி மாதிரி தான் வச்சுருந்தாங்க கடை. அதுக்குள்ளே வந்து இந்த காடை முட்டையை திருப்பி போட்டுட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது, டேஸ்டியாகவும் இருந்தது. நல்லா வேக வச்சுருந்தாங்க. ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்பவே சூப்பராக இருந்தது. அவங்க கொடுத்ததுமே சரி, வெறும் 50 ருபீஸ் தான் சார்ஜஸ் பண்ணாங்க. நல்லாவே டேஸ்ட்டாக இருந்தது. ரீசனபுளான ப்ரைஸாக தான் இருந்தது. நான் அதுவும் ஒன்று வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் டைம் நான் காடை முட்டை சாப்பிட்டேன். ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் அப்படியே வாக் மாதிரி போக ஆரம்பிச்சிட்டோம். அங்கே மொஜிட்டோ ஷாப், அதுக்கப்புறம் டேக்கோஸ், வேஃபல்ஸ், ஐஸ்கிரீம் எல்லாமே இருந்தது. எல்லா ஸ்நாக்ஸ் ஐட்டமுமே அங்கே கிடச்சிது. ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. பீட்சா, பர்கர், அதுக்கப்புறமா வந்து ப்ரெட் ஆம்லேட்லாம் வெறும் 39 ருபீஸ் தான் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. சாண்ட்விச், ப்ரெட் ஆம்லேட் எல்லாமே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட குழந்தைங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காக ரைடுமே வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா பசங்களும் வந்து ரைடு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. வெறும் 30 ருபீஸ் தான் சார்ஜஸ் பண்ணாங்க. ரொம்பவே ப்ரைஸ் கம்மியாக தான் இருந்தது. இப்போ வந்து சம்மர் வெக்கேஷன் போயிட்டுருக்கனால வந்து எல்லா பசங்களுமே அங்கே வந்திருந்தாங்க. என் பொண்ணு கூட அதில் வந்து ரைடு போச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே இருந்துச்சு. லேடிஸ் யூஸ் பண்ணுற எல்லா அக்சசரிஸுமே அங்கே அவைலபிளாக இருந்தது. நாங்கள் அதுலேயுமே கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம்.
அதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா KFC fried chicken, momos, panipuri எல்லாமே வச்சுருந்தாங்க. அங்கே இல்லாத ஐட்டமே கிடையாது, எல்லாமே இருந்தது. நம்ம வந்து அங்கே டைமிங் ப்ளஸ் வந்து பைசா இருந்தால் மட்டும் போதும், அந்த நைட் டே வந்து நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டே போகலாம். ஒரு 10 to 11 O clock அப்புறம் வந்து ஃபுல்லாக க்ரௌடு கம்மியாயிருது. சீ ஃபுட்டுமே கூட இருந்துச்சு, அதுவுமே எல்லோரும் வாங்கி ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷு தான், எதுவுமே வந்து ஃப்ரெஷ் இல்லாமல் கிடையாது, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நம்ம கேட்ட உடனே தான் அவங்க மேக் பண்ணியுமே தராங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. அங்கே fish, prawn, sea food item எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஷாப் என்னன்னு பார்த்தீங்கன்னா தட்டு இட்லி கடை ரொம்பவே சூப்பராக இருந்தது. அஃபோர்டபுள் ப்ரைஸ் 40 ருபீஸ்க்கு வந்து தட்டு இட்லி வித் வந்து குண்டூர் மிளகா பொடி கொடுத்துருந்தாங்க.
இட்லி வந்து
ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து நாங்கள் வந்து பசங்களுக்காக வந்து இட்லி வாங்கியிருந்தோம்.
மினி இட்லி என்ன காம்போல தான் வருமா?
ஸோ நாங்கள் பொடி எதுவுமே இல்லாமல் வெறும் இட்லி மட்டும் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமா வந்து அங்கே வந்து பேன் கேக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சாக்கோ ட்ரிபிள் பேன் கேக் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க.
யூடியூப் சேனல் வச்சிருக்கோம்.
ஸோ அதனால் அதுவுமே நாங்கள் ஒன்று ட்ரை பண்ணோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கு ஆப்போசிட் ஷாப்பில் வந்து டேக்கோஸ் வச்சுருந்தாங்க. டேக்கோஸ் வந்து எப்படி போடுறாங்க அப்படின்றத நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அது ஒன்று வாங்கிட்டோம்.
வா அம்மா கிட்ட வா நிமிஷம்.
டேக்கோஸ் வந்து ரொம்பவே டேஸ்டியாக வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம பேன் கேக் இருக்குல்ல, அதுவுமே நான் ஃபஸ்ட் டைம் try பண்ணேன், ரொம்ப டேஸ்டியாக இருந்தது.
ப்ரோ ஜஸ்ட் video மட்டும் எடுத்துக்கிறேன்.
நம்ம ஆர்டர் பண்ண உடனே அவங்க வந்து மேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மஸ்ட்டு மஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவங்களோட இதில் வந்து மஸ்ட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மஸ்ட்டு ட்ரை அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம கன்ஃபியூஸ்டே ஆகாமல் அவங்கக்கிட்ட வந்து வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஆ பபுள்ஸ் நான் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டேன் உனக்கு இனிமே.
இந்த பக்கம் சாக்கோ ட்ரஃபிள் இது கேட்டோம் இல்லையா, நம்ம பேன் கேக்கு, அதுவுமே ரெடி ஆயிடுச்சு.
ஆ இல்ல இல்ல,
நிறைய சாக்லேட் போட்டு சாக்கோ சிரப்லாம் நிறைய ஊற்றி கொடுத்துருந்தாங்க.
தட்டு செட்டு கண்டிப்பா சாப்பிடணும்.
அல்டிமேட் டேஸ்ட், வேறு லெவல், உண்மையாக ஒர்த் ஃபார் மணின்னு தான் சொல்லுவோம்.
அட்டுக்கா சூப் இப்பதான் சாப்பிட்டோம்.
இது வந்து ஒரு 60 ருபீஸ் தான் இருந்தது. ரொம்பவே டேஸ்ட்டாக சாஃப்டாக இருந்தது. மஸ்ட்டு மஸ்ட் மஸ்ட்டு ட்ரை. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தெப்பக்குளம் போனீங்க, மதுரை லோக்கலில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்தது. அங்கே உள்ள அந்த ஷாப் வச்சுருக்கவங்களுமே சரி ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக தான் வந்து நம்மளுக்கு டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க.
என்ன நமுக்காத, கொஞ்ச நேரம் இரு, சாவடிக்காத. விளாடுனேன்னு சொன்னேன், விளையாட விட்டாச்சு. அதுக்கு மேல என்ன உனக்கு? Super, look like so delicious.
அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்ப்ரிங்கிள்ஸ்லாம் போட்டு டாப்பிங்ஸ்லாம் போட்டு சாக்லேட் உள்ளே நிறைய போட்டு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன்.
போடுக்கா.
ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், நல்லா இருந்தது.
இவ்வளோ கஷ்டப்பட்டு பிக்கிறீங்களேக்கா, இதை போய் எங்களை வாங்கி சாப்பிட சொல்றீங்க, ரிவ்யூ கொடுத்துருவாங்க.
சாப்பிடு.
ஆக்சுவலாக நாங்கள் இங்கே போய் ஒரு 1 வீக் ஆயிடுச்சு.
நல்லா இருக்கா? மோசம் இல்லை.
ஆனால் வந்து எனக்கு வீடியோ எடிட் பண்ண டைமிங்கே கிடையாது. ஸோ இப்போ தான் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து உங்களுக்காக நான் அப்டேட் பண்ணுறேன். தட்டு இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஸ்பாஞ்சி அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. அங்கே வந்து ஃபிஷ் பெடிக்கருமே வச்சுருந்தாங்க. எப்படி சொல்கிறது, ஒரு குழந்தைங்கள நம்ம கூட்டிகிட்டு ஈவினிங் டைமில் போனோம்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துடலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. கிச்சன் ஆக்சசரிஸ் கூட அங்கே இருந்தது. லேடிஸ் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடையை மஸ்ட்டு விசிட் பண்ணிட்டு வாங்க, நல்லா இருந்தது எல்லாமே. அதுக்கப்புறமா நாங்கள் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக போன இடம் என்னென்னா தட்டு செட்டு கடை. சேலம் ஃபேமஸ் வந்து தட்டு வடை செட்டு வந்து நிறைய யூடியூப்லையும் சரி இன்ஸ்டாலையும் சரி பார்த்து பயங்கரமாக ஹைப் பண்ணி விட்டாங்க. சரி நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் என்ன பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதை கேட்டதில் வந்து அவங்க சொன்னாங்க, முட்டை செட்டு வந்து நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. பயங்கர கூட்டம். நாங்கள் ஒரு 20 மினிட்ஸாவது வெயிட் பண்ணி தான் அதை நாங்கள் சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டு, நல்லா ஸ்பைஸியாக இருந்தது. நல்லா கருக்கு முறுக்கு அந்த மாதிரி இருந்தது. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே மூவ் ஆக ஆரம்பித்தோம். இப்போ அவங்க எப்படி மேக்கிங் பண்ணுறாங்க அப்படின்றத சின்ன கேப்சர் மாதிரி நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். நம்மளுடைய முட்டை செட் வந்து இப்போ தான் செய்ய ஆரம்பிக்க போகிறாங்க. முட்டையை கட் பண்ணி அந்த தட்டுக்கு மேலே வந்து டொமேட்டோ சாஸ் மாதிரி வச்சுருக்காங்க, சட்னி தான் வச்சுருக்காங்க. அது மேலே முட்டைலாம் வச்சு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. அந்த கேரட் எல்லாமே பச்சையாக தான் வச்சுருந்தாங்க. ஆனால் அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. ஆனால் அவங்க பச்சையாக வச்சுருக்காங்க அப்படின்றதே தெரியலை. கேரட்டு சாப்பிட்ருக்கோம் நம்ம பச்சை, ஆனால் பீட்ரூட்டுமே பச்சையாக சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. நல்லா ஸ்பைஸியாக கொடுத்துருந்தாங்க. அது மேலே வந்து கொஞ்சம் பெப்பர், அதுக்கப்புறம் வந்து சால்ட் வாட்டர் மாதிரி லைட்டாக ஊற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் க்ரீன் சட்னி கொஞ்சம் அதில் டிப் பண்ணி டிப் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணி அப்படியே கொடுத்துட்டாங்க. நாங்கள் எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஆளுக்கு ஒரு பிளேட் சாப்பிட்டு அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. நாங்கள் எல்லாமே வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி தான் சாப்பிட்டோம். ஒன்று வாங்கி எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம்.
இது வர
அதுக்கப்புறம் ஓவராலாக அதோடய வியூஸ் இப்படி தான் இருந்தது. நடுவில் தப்பக்குலாம் அதை சுற்றி அந்த எல்போ ஃபுல்லாமே சுற்றியுமே ஷாப்பு தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு விதவிதமான ரைடெல்லாம் இருந்தது. எல்லாமே ஃபுட்டு ஷாப்பு தான்.
நல்லா இருந்துச்சு தட்சிணு.
இங்கே வந்து மேக்ஸிமம் வந்து இங்கே ஷாப் வச்சுருக்க எல்லோரும் யாருன்னா நம்ம டீனேஜ் பசங்க தான் வச்சுருக்காங்க. பார்ட் டைம் ஜாப் மாதிரி பண்ணுறாங்க போல். சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொஞ்சம் மூவ் ஆகி வரும்போது நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஷாப் பார்த்தோம். என்னென்னு பார்த்தோன்னா நம்ம வேஃபில் ஷாப்பு. ரொம்பவே ஜாலி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வேஃபில் ட்ரை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து என்ன பெஸ்ட்டான வேஃபில் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அவங்க சொன்னாங்க சாக்லேட் ஐஸ்கிரீம் சாக்லேட் வேஃபல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரைன்னு சொன்னாங்க. அதோட அங்கே ஒரு வேஃபல்ஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டர் பண்ணிட்டு இப்போ மேக்கிங் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்மளுக்காக. அங்கேருந்து பக்கத்து ஷாப் என்னென்னு பார்த்தோன்னா நம்ம ஹுனாஃபா ஷாப்பு. ஹுனாஃபா ஷாப்பை பார்த்தோன்னே நம்ம விடுவோமா, சரி அங்கே ஒரு ஆர்டர் போட்டலான்னு சொல்லிட்டு இங்கே ஆர்டர் பண்ணிட்டு உடனே ஹுனாஃபா ஷாப் போயிட்டோம். அந்த ஷாப்பில் போயிட்டு எது பெஸ்ட்டான டிஷ்ஷு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அவங்க சொன்னாங்க குலோப் ஜாமுன் குனாஃபா ட்ரை பண்ணுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு குலோப் ஜாமுன் குனாஃபா ஆர்டர் பண்ணியாச்சு. 160 ருபீஸ் தான் வந்தது. ரொம்பவே ரீசனபுளான ப்ரைஸு. என் தம்பி தான் இதை வந்து கேப்சர் பண்ணியிருந்தான் இந்த வீடியோவை. நாங்கள் பசங்களை கையில் வச்சுருந்தனால எங்களால் வீடியோ கேப்சர் பண்ண முடியல. அதுக்கப்புறமா வந்து குனாஃபா வந்து சாப்பிட்டு முடிக்க போகிற டைமில் வந்து நாங்கள் சொல்லியிருந்த அந்த வேஃபல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரை. குனாஃபா வந்து வேறு லெவல் ஒரு டெசர்ட்டு. அரப் கண்ட்ரிஸ் எல்லா இடத்துலையுமே சரி இந்த குனாஃபா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அந்த ப்ரோ கிட்ட வந்து பேசி அந்த வேஃபிள் ஷாப் இருக்குல்ல, அங்கே போய் நம்ம இளைய தலைமுறைகளை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணால் தானே அடுத்தடுத்து அவங்க பெஸ்ட்டாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போய் பேசினோம்.
ப்ரோ, உங்க ஷாப் நேம் சொல்லுங்க. சூப்பரா இருக்கு, வேற லெவல். கண்டிப்பா இதே ஃபாலோ பண்ணுங்க, நல்லா ரீச் கிடைக்கும். All the best. நாங்கள் வந்து Nafis kitchen from Chennai ன்னு யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், வீடியோ எடுத்திருக்கோம். கண்டிப்பாக எங்களோட சேனலில் உங்களோட வீடியோ வரும். ஓகே, பாய்.
அவங்களுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நம்ம பக்கத்து ஷாப்பில் குனாஃபா சாப்பிட்டோம்ல, அந்த குனாஃபாவோட டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சி போய் இன்னொரு ஒரு பிஸ்தா குனாஃபா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது பேக் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் பார்சல் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் பேக் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த குனாஃபா ஷாப் பேர் வந்து ஹுனாஃபிலா. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த ஷாப்பில் வந்து என்னென்ன வெரைட்டி டிஷ்ஷு வந்து அவங்க வச்சுருக்காங்க அப்படின்றத வந்து அவங்க டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே பார்க்கவே அவ்வளோ அழகாக அட்ராக்டிவாக இருந்தது. அவ்வளோ கூட்டம் அந்த ஷாப்பில். கிட்கேட் குனாஃபா, அதுக்கப்புறம் வந்து பிஸ்தா kunafa, cheesy kunafa, choco truffle kunafa, அந்த மாதிரி நிறைய விதமான ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து அகெயின் குனாஃபா வந்து பார்சல் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி நாங்கள் எக்ஸிட் ஆகலாம்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டுருக்க டைமில் வந்து ஜீ தமிழில் வந்து பேட்டி எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி நான் சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதோட அவங்க வந்து வாங்க மேம் நீங்களும் வந்து கொலாப்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. கண்டிப்பாக என்னை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்மளுடைய சேனலில் வந்து ஃபேஸ் ரிவீல் கிடையாதுல்ல. ஸோ வந்து வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா என் தம்பிக்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டாங்க. அவன் சொல்லிட்டான், இல்லை வேண்டாம், எங்களுக்கு இது வந்து செட் ஆகாது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். என் பொண்ணு அங்கே வந்து ஒரு பலூன் கேட்டிருந்தா, அதை வாங்கிட்டு நாங்கள் காரை எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம்.
பல்ல கடிச்சு வீட்டில் கிடக்கணும் ஒரு மாதத்துக்காவது.
அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு பிளேசஸ். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.